ஸோ இப்போ எங்கே இருக்கும் அப்படின்னா வந்து டன்சானியாவில் வந்து பகாலா அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்கும். இவங்க இந்த கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹோல்சேலில் வந்து கேஷ்நட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ண கேஷ்யூஸ் தான், அதாவது முந்திரி தான் என்ன பண்ணுறாங்கன்னா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த கண்ட்ரிலேருந்து நம்ம ஊரில் இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து டான்சானியா, கானா, பெனின், வியட்நாம்லேருந்து கூட என்ன பண்ணுறாங்கன்னா இம்போர்ட் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த எந்த கேஷ்நட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா டன்சானியா கேஷ்யூஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க கானா, பெனின், வியட்நாமோட. ஏன்னா வந்து சைஸும் பெருசாக இருக்கும், கலர்ஸ் வந்து ஒயிட்டாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம டன்சானியால தான் இருக்கும். ஸோ இந்த கேஷ்யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரே ஒரு இது கிரேட் எதுவுமே அவங்களுக்கு தெரியல, ஒரே ஒரு கிரேடு தான் வச்சிருக்காங்க. இது வந்து எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷஹாரி, this one kilo moja shilingi ngapi? 15. அதாவது 15,000 ஷில்லிங்ஸ் வந்து சொல்கிறாரு. அதாவது டன்சானியன் ஷில்லிங்ஸில் இந்தியன் மேலே கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து 500 ருபீஸ் வரும். அதாவது இதை வந்து இந்த கேஷ்நட்டை வந்து முந்திரியை வந்து ஸ்வாயிலில் வந்து கொரஷு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த ஷெல்லோட, அதாவது இது இந்த முந்திரியை பார்த்தீங்கன்னா இந்த கொட்டையோட இருக்கும். ஸோ அந்த அந்த அதில் ஒரு கிலோ வாங்கினேன் அப்படின்னா ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து அந்த கொட்டை ஷெல்லை வந்து எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15,000 ஷில்லிங்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த இங்கேருந்து ஒரு கிலோ, இந்த ஒரு கிலோ வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா 100 கிராமா என்ன பண்ணுறாங்க, வெளியில கூட என்ன பண்ணுறாங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க டன்சானியாக்குள்ள. அந்த ஒரு ஒரு அதாவது 100 100 கிராம் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன பாக்கெட் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 100 கிராம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3,000 shillings. 100 gram shilingi ngapi outside? 3,000. அதாவது 3,000 ஷில்லிங்ஸ் விற்பனை பண்ணுறாங்க. 3,000 ஷில்லிங்ஸ் இந்தியன் வந்து ஒரு 110 120 ருபீஸ் வரும் 100 கிராம் முந்திரி. இதை மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. இப்போ டன்சானியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேஷ்நட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நிறைய கடைகள் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வேற ஒரு கடையை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஷஹாரி, Which country you are exporting this cashew?
India, Canada, Oman, UK.
Okay.
So
Okay, அதாவது இந்த முந்திரியை வந்து எந்தெந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, துபாய், ஓமன், துர்க்கி, கனடா இந்த மாதிரி கண்ட்ரிக்கு என்ன பண்றாங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நிறைய பார்சல் கூட இருக்கு பாருங்க. This parcel going to which country, Shahari?
Canada.
Canada. Okay, so this one?
This Dubai.
This Dubai. Okay. So parcel எப்பப்பெல்லாம் orders வருதோ அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஃபேக்ட்ரி முட்வாரா. ஸோ முட்வாரால அவங்களோட ஃபேக்ட்ரி இருக்கு. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ண உடனே இங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, எந்த கண்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணுமோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஆர்டர்ஸ் வர வர இது வேற ஹவுஸ்ல என்ன பண்ணுவாங்க, இங்கிருந்து தான் வந்து என்ன ஆகுது, ப்ராடக்ட் எல்லாமே என்ன ஆகுது, அந்த கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அதே மாதிரி இப்போ வந்து இது வந்து ஒரு 500 ருபீஸ் இந்தியன் மணியில் சொல்லியிருக்காங்க. அதாவது டன்சானியன் ஷில்லிங்ஸ்ல வந்து 15,000 ஷில்லிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 100 கேஜி ஆர்டர் பண்ணுறீங்க, 1 டன் இல்லை 2 டன் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த போல நாங்கள் ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you Shahari.